பொதுவா சொல்லுவினம், மழை விட்டாலும் தூவானம் போகாதண்டு. அத மாதிரி தான் யாழ்ப்பாணத்துல சில சம்பவங்கள் நடந்து முடிந்திருந்தாலும் கூட அந்த சம்பவத்துக்கு பின்னாலே என்ன நடந்தது என்று சொல்லி விளக்குற செயல்பாடு இன்னும் முடியல. அப்படி என்னெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி இன்றைக்கு இங்க பார்க்க போறோம். அது மாத்திரம் இல்லாமல் சரத் பொன்சேகா சில விஷயங்களை சொல்லி இருக்கிறார். திரும்பவும் வடக்கு கிழக்குல விடுதலை புலிகள் உருவாக போகுது என்று சொல்லி சொல்லி இருக்கிறார். சரி, அவர் என்ன விஷயத்தை தான் சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி தெளிவா இந்த காணொலியில நாங்கள் பார்ப்போம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இதுதான் நீங்க முதல் தடவை பாக்குறீங்கன்னா நான் விளக்கமா சொல்ற விஷயம் தான், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு நாங்கள் முழுவதுமா இந்த காணொலிக்குள்ள போய் இந்த என்ன விஷயங்கள் என்று சொல்லி பார்ப்போம். செம்மணியில தொடர்ந்து மூன்று நாட்களா இந்த அணையா விளக்கு போராட்டம் நடந்திருந்தது. இதுல இறுதி நாள்ல ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு தங்களோட ஆதரவை தெரிவிச்சிருந்தவர். இந்த நிலையில தான் தமிழ் அரசியல் கட்சிகளை சேர்ந்த பிரமுகர்களும் கலந்து கொண்டிருந்தவர், பாராளுமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு இருந்தவர். இது எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீங்கள். இதற்கு பின்னணியில இப்ப பார்த்தோம்னா தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார், துரத்தி அடிக்கப்பட்டார் என்றெல்லாம் சம்பவங்கள் வந்தது. அப்ப இது நாங்கள் ஒரு ச ஒரு விதத்துல இப்படியான சம்பவங்கள் நடந்ததுன்னு சொல்லி காணொலிகள்ல பார்த்த நாங்கள். அப்ப அவர் சார்ந்த ஒரு விளக்கத்தையும் பார்க்க வேண்டியது ஊடகம் என்ற ரீதியில வந்து ஒரு முக்கியமான விஷயம் தானே. அந்த அடிப்படையில தான் சி வி கே சிவஞானம் அவர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை வந்து நடத்தி இருக்கின்றார். அதாவது அந்த ஊடக சந்திப்பிலே அவர் என்னென்ன விஷயங்களை பற்றி குறிப்பிட்டு கூறியிருக்கிறார் அப்படி என்று சொல்லி சொன்னால், இப்ப குறிப்பா பார்த்தோம் என்றால் இந்த செம்மணியில அந்த அணையா விளக்கு போராட்டம் நடந்திருந்தது. அந்த போராட்டத்துல பங்கு கொள்றதுக்காக நான் போயிருந்தேன். நான் உட்பட பலர் அங்க கலந்து கொண்டிருந்தவர். அதுக்காக சாணக்கியனும் இங்க வருகை தந்திருந்தவர். இதன் பொழுது நாங்கள் அங்க போயிட்டு நாங்கள் உடனேயே அங்க இருந்த மக்களால விரட்டி அடிக்கப்படவோ இல்லை என்று சொன்னால் நாங்கள் துரத்தப்படவோ இல்லை. ஊடகங்கள் தங்கண்ட அந்த தலையங்கங்கள்ல இவ்வாறான விஷயங்களை போட்டவையே தவிர நாங்கள் அப்படி யாராலையும் அங்க விரட்டி அடிக்கப்படவில்லை. நாங்கள் அங்க போய் பதினஞ்சு நிமிஷம் அங்க இருந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகுதான் நாங்கள் அங்கே இருந்து வெளிக்கிட்டு நாங்கள். அப்படி நாங்கள் நடந்து வெளியேக்குள்ளதான் ஒரு சிலர் வந்து அப்படியாக எங்களை பார்த்து கத்தி கல குறைச்சு கொண்டிருந்தாரு நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஏனென்றால் ரோட்டால போகைக்குள்ள நாய்கள் குலைக்கும் தான். அப்ப நாய் குலைக்குதண்டு போட்டு நாங்கள் வந்து அதுக்கு காது கொடுத்து கொண்டு இருக்க இயலாது என்று சொல்லி சொல்லி இருக்கிறார். அதாவது அந்த போராட்ட களத்துல வச்சு தன்னை துரத்தி தன்னை கத்தியவர்கள் வந்து ஒரு நாய்கள் அப்படி என்று சொல்லி இதை சிம்பாலிக்கா சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி சொல்லலாம். இது மாத்திரம் இல்லாம இப்ப இந்த அரசியல் விஷயங்களுக்காக எல்லாரும் பொது வழிகள்ல நான் அதை செய்த நான் நான் இதை செய்த நான் என்று சொல்லுவிடம். ஆனா உண்மையிலேயே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதியில இந்த கிருஷாந்தி படுகொலை செய்யப்பட்ட அதே ஆண்டுல இன்னும் ஒரு சம்பவமும் நடந்தது. அந்த விஷயங்களை எல்லாம் நான் வந்து ஊடகங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏனென்றா எல்லாத்தையும் நான் சில சில பேரை மாதிரி ஊடகங்களுக்கு சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டிய தேவை என்றது எனக்கு கிடையாது. அப்படி நான் சில பல விஷயங்களை எல்லாம் செய்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லி இருக்கிறேன். அப்படி என்ன சில பல விஷயம் என்று கேட்டால், இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அந்த கால பகுதியில கிருஷாந்தி படுகொலையான சம்பவம் இருக்குதானே. இதற்கு பிற்பாடு உரும்பராயில ரஜினி என்ற ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று வெளிநாட்டுக்கு போறதுக்காக இருந்தது. ஆனா அந்த நேரத்துல இராணுவத்தினர் அந்த பிள்ளைய வந்து படுகொலை செய்து ஒரு செப்டிக் டேங்குக்குள்ள போட்டுட்டிடம். அப்ப அந்த இராணுவ தளபதியா இருந்து ஜானக பெரேராவிட்ட நான் கதைச்சு அந்த பெண்ணினுடைய அந்த உடலத்தை மீளவும் எடுத்து விசாரணைகளை ஆரம்பித்து அதுக்கு காரணமா இருந்த ரெண்டு இராணுவ உத்தியோகத்தர்களை அதிக இராணுவ உத்தியோகத்தர்களை நான் வந்து பதவி நீக்கமும் செய்திருந்தேன். அப்ப இப்படி நான் வந்து பல்வேறுபட்ட விஷயங்களை செய்திருக்கிறேன். ஆனா எல்லாத்தையும் நான் முன்னுக்கு வந்து சொல்ல வேணும் என்று இல்லை. ஏனென்றால் நாங்கள் வந்து அப்படியான அரசியல் செய்பவர்கள் கிடையாது என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் உண்மையிலேயே அந்த போராட்ட களத்துல தங்களை விரட்டினவர்கள் யார் அப்படி என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். இருந்த பொழுதிலும் அங்க இருந்து, அதாவது அங்க இருக்கிற பொதுமக்களோ இல்லையா அங்கு கலந்து கொள்ள வந்தவைகளோ தங்களை தாக்க இல்லை, தங்களை தாக்கவும் இல்லை, விரட்டவும் இல்லை. அவர்கள் வந்து எந்த விதமான எதிர்ப்பையும் தெரிவிக்கல. இது எல்லாம் செய்தவர்கள் வந்து இந்த தங்களோட சுயலாப அரசியலுக்காக செய்த விஷயங்களை தவிர வேறு ஒன்றும் கிடையாது என்று சொல்லியும் தன் தரப்பு விளக்கமாவது இதுல சொல்லி இருக்கிறார் வந்து சி வி கே சிவஞானம் அவர்கள். இதை இதை மாதிரி தான் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரராக இருக்கட்டும், அது மாத்திரமில்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் எம்பியா இருக்கட்டும், இவை ரெண்டு பேரும் சொல்ற விஷயமும் அதுதான். அதாவது அங்கே இருந்த பொதுமக்கள் எங்களை விரட்ட இல்லை, இதை எல்லாத்தையும் பின்னுக்கு இருந்து செய்தது வந்து ஒரு சதி, அதாவது தங்களோட சுயலாப அரசியலை அங்க தேடுறாக்கள் தான் இதை வந்து செய்திருக்கணும் என்று சொல்லியும் சொல்லி இருக்கணும். ஆக இந்த செம்மணி புதைகுழி விவகார விவகாரம் வந்து இப்படி போய்கொண்டிருக்கக்குள்ள நேற்றைய தினம் அங்க திரும்பவும் இந்த அகழ்வு பணி என்றது ஆரம்பமாகி இருந்தது. இப்படி அகழ்வு பணி ஆரம்பமாகிக்குள்ள நேற்றைய தினம் மூன்று மனித சிதிலங்கள் எடுக்கப்பட்டு இருக்குது. அதுல ஒன்று குழந்தையினுடைய மனித சிதிலம். இப்ப மொத்தமா பார்த்தோம்னா முதல் அகழ்வு பணி நடக்கக்குள்ள பத்தொன்பது மனித சிதிலங்கள் எடுக்கப்பட்டது. நேற்றைய தினம் மூன்று மனித சிதிலங்கள் எடுக்கப்பட்டிருக்காங்க. மொத்தத்துல இருபத்தி ரெண்டு மனித சிதிலங்கள் இதுவரைக்கும் அந்த செம்மணியில் எடுக்கப்பட்டிருக்குது. இது மாத்திரம் இல்ல, தொடர்ந்தும் இன்னும் ஆஹ் மனித சிதிலங்கள் அங்க எடு எடுக்கத்தான் பட போகுது. ஏனென்று சொல்லி சொன்னால் படுகொலை செய்து கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் அங்க இருக்கத்தானே வேணும். அப்ப எங்களோட உறவுகள் எல்லாம் அங்கதானே இருக்கும். அப்ப அதுக்கு அது இன்னுமே அது அங்க எடுக்கப்பட போறதுன்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. உண்மையில பார்த்தோம்னா ஒரு குழந்தை பிள்ளைகளோட உடலங்களை எடுக்கிற அளவுக்கு, குழந்தை பிள்ளைகளை குழி தோண்டி புதைக்கிற அளவுக்கு எங்களோட தேசம் இருந்திருக்குன்னு சொல்லி சொன்னால் வந்திருக்கக்கூடிய ஐநா ஆணையாளர் வந்து என்ன விஷயத்த கதைக்க போறாரு, இனி வரும் நாட்கள்ல என்ன தீர்வுகளை தரப்போயினம் என்றதுதான் பெரிய எதிர்பார்ப்பா இருக்குது என்று சொல்லிக்கொண்டு அடுத்து ஒரு சம்பவம் சரத் பொன்சேகா சொல்லி இருக்கிறார். கொழும்புல ஒரு ஊடகம் ஒன்றுக்கு, ஒரு தொலைக்காட்சி ஊடகம் ஒன்றுக்கு ஒரு நேர்காணல் ஒன்றை கொடுக்கிறார். அப்படி கொடுக்கல அவர் சில பல விஷயத்த சொல்றார். வடக்கு கிழக்குல திரும்பவும் வந்து இந்த புலிகள் உருவாக போயிடும். காரணம் என்னன்னு கேட்டா திரும்பவும் அந்த புலிகளை உருவாக்குறதுக்காக வடக்கு கிழக்குல இருக்கிற சில பேரும் முயற்சிக்கணும். எல்லா மக்களையும் பொதுவா சொல்ல இல்லையா, சில பேர் முயற்சிக்கணும். ஏனென்றா இப்ப இந்த அஹ் விடுதலை புலிகள் அமைப்புல இருந்த முப்பத்து ஐயாயிரம் பேர்ல இப்ப வந்து ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் இருக்கணும். அப்படி இருக்கேக்க அவ திரும்பவும் வந்து அந்த விடுதலை புலிகள் என்ற அந்த சிந்தனையோடையே இருக்கிறோம். அவ திரும்பவும் விடுதலை புலிகளை உருவாக்குறதுக்கு தான் காத்து கொண்டு இருக்கிறோம். அப்படி என்றேக்குள்ள திரும்பவும் ஒரு போர் வந்து அந்த போருக்கு பிறகு திரும்பவும் இங்க வடக்கு கிழக்குல ராணுவ முகாம்களை அமைக்கிறத விட்டுட்டு இப்ப இருந்தே ராணுவ முகாம்களை இங்க அமைக்கணுமாம். ஏனெண்டா இப்ப இங்க இருக்கிற ராணுவ முகாம்களை எல்லாம் அகற்றுமாறுதான் பல்வேறுபட்ட தரப்பினர்களும் போராடி இப்ப இருந்து பல ராணுவ முகாம்கள் இல்ல, ஒரு சில ராணுவ முகாம்கள் தான் இருக்கிறத பார்க்கலாம். ஆனா திரும்பவும் அந்த ராணுவ முகாம்களை எல்லாம் கொண்டு வரணுமாம். ஏனெண்டா திரும்ப ஒரு சண்டை வந்தா பிறகு நாங்க அங்க அமைக்க கூடாது, அப்போ ஒன்றை நடக்கிறதுக்கு முதல்லயே தடுத்துறோம் என்று சொல்லி சொல்லினோம். அப்படி இருக்கேக்குள்ள இப்ப கொழும்புல இருந்து ஒரு பாதாள உலக குழுவை சேர்ந்த ஒரு ஆள் வந்து அங்க ஒரு கொலையை செய்து போட்டு இங்க ஒரு தடைகளும் இல்ல, ஒரு ராணுவ முகாம்களும் இல்ல, தடைகளும் இல்லை என்று சொல்லி சொன்னா அவைகள் ஆட்டோமேட்டிக்கா வந்து இங்க வந்துடுவிடும் வடக்கு கிழக்குக்கு. அப்ப இங்கேயும் வந்து அது ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கும். ஆக இந்த ராணுவ முகாம்கள்ன்றது வந்து அமைக்கப்பட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இந்த விடுதலை புலிகளை உருவாக்குறதுக்கு திரும்பவும் வடக்கு கிழக்குல இருக்கிற அந்த மீதமுள்ள அந்த விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறதாகவும், வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் அதாவது டயஸ்போராக்கள் வந்து அவர்களும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லியும் சொல்லி இருக்கிறார். ஆக மொத்தத்துல விடு விடுதலை புலிகள் அமைப்பு இல்லாமலே இருக்கணும் என்று சொல்லி சொன்னா நிச்சயமா இங்க வந்து ராணுவ முகாம்கள் இருக்கணும். ஏனென்றால் அவர்கள் இந்த பாதுகாப்புல இருந்தா தான் மீளவும் ஒரு யுத்தம் நடக்காது என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். அதாவது அவர் பேசுற இந்த விடயங்கள் வந்து மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி தான் இருக்குது. ஆக என்னன்னு சொல்றது, ஆக மொத்தத்துல இவ விட்டா சொல்லிடுவினா தமிழ் மக்கள் எல்லாருமே நீங்கள் பயங்கரவாதிகள் என்றுதான் எங்களை முத்திர குத்தி வச்சிருவினோம். ஏனெண்டா சரி போர் முடிஞ்சு இவ்வளவு காலம் ஆகிட்டு என்று சொல்லி எங்கண்ட கடைசி போர்ல உயிர் நீத்த அத்தனை பேருக்கும் என்ன நீதி நியாயத்தை கொடுத்தவை எதுவுமே கொடுக்கல. திரும்ப திரும்ப எங்கட ஆக்கள் நாங்களும் வந்து திரும்ப திரும்ப இதையே கேட்டுக்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் வீதிகள்ல போராடி கொண்டு இருக்கிறோம். போராட்டம் போராட்டம் என்று நாங்கள் எத்தனையோ போராட்டத்தை செய்கிறோம். இது வந்து அது செவிடன் காதுல ஊதின சங்கு மாதிரி தான் இவ்வளவு காலமும் கடந்து வந்த அரசாங்கங்கள் இருந்தது. இப்ப இருக்கிற அரசாங்கமாவது நல்ல தீர்வு தரும் என்றுதான் மக்கள் எதிர்பார்த்து இந்த விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறோம். இதுல கடற்தொழில் அமைச்சர் அது மாதிரியாக இளங்குமரன் எம்பியும் செம்மணி போராட்ட களத்துல சொல்லி இருந்தவை. இப்ப நாங்கள் என்றபடியா தான் நீங்க வந்து தோண்டவே விட்டுருக்கிறோம், இதுவே உங்களோட முந்தின அரசாங்கம் தோண்ட விட்டுருக்குமான்னு சொல்லி ஒரு ஆவேசமா கூறி சொல்லிட்டு அவர் வந்து காரில் ஏறி போறார். அப்ப நீங்க செய்யறதெல்லாம் நல்ல விஷயமா இருந்தா எங்களுக்கான அந்த நீதி நியாயங்களை நிலைநாட்டுங்க அப்படின்றதுதான் எல்லாத்தையும் எதிர்பார்ப்பாவும் இருக்குன்னு சொல்லிக்கொண்டு இதைத்தான் நாங்கள் இன்றைய தினம் கதைச்சு கொள்றோம் என்று சொல்லிக்கொண்டு இது பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் தயவு செய்து உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஏனென்று சொல்லி சொன்னால் நாங்கள் பகிர்ற எங்கள்ட கருத்து எல்லாம் வந்து எங்களுக்கான கருத்துக்கள் தான். அப்படி இருக்கைகளை தொடர்ந்து பல்வேறுபட்ட விஷயங்களை பற்றி கதைப்போம். நன்றி உறவுகளே.